Hi I love you, welcome to Harima fashion's. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதுக்கு முன்னாடி வீடியோல ட்ரேசிங் மெத்தட் பத்தி சொல்லியிருப்பேன். அதுல இருந்து எப்படி டிசைன் எடுக்கிறதுன்னு சொல்லியிருப்பேன். இப்போ இந்த வீடியோல டிசைன் எப்படி போட போறதுன்னு சொல்ல போறேன். கண்டிப்பா இந்த ஸ்டிச் மட்டும் தான் நான் டிசைன் போட்டு காட்ட போறேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வரக்கூடிய ஸ்டிச்சஸ்ல எது டிஃபிகல்ட்டா இருக்கோ, எது வந்து உங்களுக்கு டவுட்ஸ் அதிகமா வரப்போகுதோ அந்த அந்த ஸ்டிச்சஸ்க்கு மட்டும் தான் நான் டிசைன் போட்டு காட்டுவேன். இப்போதைக்கு நீங்க ஸ்டிச்சஸ் மட்டும்தான் போடுவீங்க, அவுட்லைன் மட்டும்தான் போடுவீங்க. அப்போ இந்த ஒரு வீடியோ மட்டும்தான் எக்ஸாம்பிளுக்காக நான் உங்களுக்கு டிசைன் போட்டு காட்ட போறேன். அடுத்தடுத்த வீடியோல வந்து அவுட்லைன் வரதுக்கெல்லாம் நான் போட்டு காட்ட மாட்டேன். அடுத்தது ஃபில்லிங் வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு நான் டிசைன் எப்படின்னு போட்டு காட்டுவேன். ஓகேங்களா? நம்ம சேனல்ல ஃபுல்லா ஆரி கிளாஸ் ஃப்ரீயா போய்கிட்டு இருக்கு. செக் பண்ணி பார்க்காதவங்க நம்ம சேனலை ஓப்பன் பண்ணி பிளேலிஸ்ட்டுக்கு போனீங்கன்னா அங்க ஆரி Free class basic லெவல்னு ஒரு டைட்டில் இருக்கும். அந்த டைட்டிலை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா கிளாஸ் வைஸ்ல வீடியோ இருக்கும். ஓகேங்க, நம்ம சேனல்ல அடுத்தடுத்தது Free class வந்துகிட்டே இருக்கு. ஏதோ டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க என்கிட்ட கமெண்ட்ல கேட்கலாம், நான் உங்களுக்கு கிளியர் பண்றேன். இப்போ வாங்க நம்ம எப்படி டிசைன் போடுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம ட்ரேஸ் பண்ணிட்டோம், கிளாத்தில் வந்து ட்ரேஸ் பண்ணிட்டோம். அதை வந்து எப்படி ஃபிட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இது வந்து ஆல்ரெடி கிளாஸில் வந்து டிசைன் போட்டிருப்பேன், அதோட ஷேப்ஸ் வந்து போட்டிருக்கேன். அதுக்கு தனித்தனியாக வீடியோ வந்து உங்களுக்கு காட்டியிருப்பேன். அதோட கண்டினியூஸாக இங்கே வந்து நான் வந்து அதுக்கு பக்கத்துலேயே பிக்சரோட டிசைன் கொடுத்துருக்கேன். ஏன்னா நான் வந்து இந்த கிளாத்லேயே நான் வந்து கொஞ்சம் பேசிக் லெவல் முடிக்க பார்க்கணும். பொழுதுக்கு நம்ம கிளாத்தும் வாங்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு ப்ராக்டிஸ்க்காக தான். அதனால் முடிஞ்ச அளவு ரெண்டு கிளாத்குள்ளே நம்ம பேசிக் லெவல் முடிக்கிற அளவு பார்த்துக்கணும். அதுக்காக தான் நான் வந்து இதோட கண்டினியூஸாக நான் பக்கத்துலேயே தனியாக வீடியோவுக்காக நான் இங்கே போட்டிருக்கேன். இந்த இடத்துல வந்து நான் பிக்சரை ட்ரேஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல நீங்கள் பிக்சர் ட்ரேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் போட்டிருக்க மாட்டீங்க, இங்கே ஷேப்ஸ் மட்டும்தான் போட்டிருப்பீங்க. அந்த லைன் வந்து ப்ராக்டிஸ்க்காக போட்டிருப்பீங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து இதோட பிக்சரை வந்து டிசைன் போட்டு ட்ரேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. டிசைனை எப்படி நம்ம வந்து செயின் ஸ்டிச் போட்டு காட்டுறேன்னு பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்கலாம், நானே ஸ்டிச் கற்றுக்கிட்டேன், எண்டு நாட்டு போட்டேன், நானே டிசைன் போட்டு போய் இதுக்கு என்னத்துக்கு ஒரு வீடியோ நீங்கள் போடுறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக வந்து எல்லாராலையும் எடுத்ததும் டிசைனை வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியாது அந்த ஸ்டிச்சை வச்சு. அதோட கொஞ்சம் ட்ரிக்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக கொடுக்க போகிறேன். ஓகேவா? மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம மேக்ஸிமம் எந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப லாங்காக கொஞ்சம் வருதோ அந்த அளவு முடிக்கிற அளவுக்கு பார்க்கணும். இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போது இங்கிருந்து இந்த த்ரெட் ஸ்டார்ட் பண்ணி இங்கிருந்து இப்படியே கொண்டு வந்து மறுபடியும் இங்கிருந்து இதிலிருந்து அப்படியே வந்து இங்கே இடையில ஜாயினிங்க்கெல்லாம் நீங்கள் கட் பண்ணக்கூடாது. இப்படி போயிட்டீங்க அப்படின்னா இதோடய முடிஞ்சிடும். ஆனால் நம்ம இதுலேருந்து ஜாயின் பண்ணாதான் கொஞ்சம் லென்த்தாக இதுலேருந்து இப்படியே வந்து இதுலேருந்து இப்படியே வந்து இப்படி போட்டு இங்கே வரைக்கும் வருது. இது ஒரு லாங் ப்ராசஸ் தானே, இது வரைக்கும் முடியுதா? அப்புறம் இங்கே ஒரு எண்டு not போடுவோம். மறுபடியும் இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே வந்து ஒரு எண்டு not போடுவோம். மறுபடியும் இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே வந்து ஒரு எண்டு not போடுவோம். மறுபடியும் இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த லெக்கையே வந்து ஒரு எண்டு not போடுவோம். ஓகேவா? இந்த மாதிரி தான் நம்ம கொண்டு வரணும். அதாவது ஒரு இப்போ ஒரு ஃபேஸ் எடுத்துட்டோம்னா அந்த ஃபேஸை வந்து ஃபுல்லாக முடிக்கிற வரைக்கும் அந்த எண்டு எந்த அளவு எந்த அளவுக்கு வந்து நமக்கு அந்த ஸ்டிச் வருமோ அந்த அளவுக்கு நம்ம எண்டு நாட்டை வந்து குறைக்கணும். இப்போ நீங்கள் இந்த பிக்சர் எடுத்திருக்கீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவு எண்டு நாட்டை வந்து கம்மி பண்ணிக்கணும். இப்போ இங்கிருந்து இது வரைக்கும் ஒரு எண்டு நாட்டு, மறுபடியும் இங்கிருந்து இதோட சுற்றி வந்து இங்கே ஒரு எண்டு நாட்டு, மறுபடி கா இந்த இயருக்கு வந்து இங்கே ஒரு எண்டு நாட்டு கண்டினியூ பண்ணி இந்த ஹேண்டோட இங்கே வந்து ஒரு எண்டு நாட்டு, இந்த மாதிரி இங்கே குட்டி குட்டி எண்டு not போடக்கூடாது. ரொம்ப லாங் ப்ராசஸாக கொண்டு வந்து கண்டினியூ பண்ணி எண்டு not போடணும். ஸ்டார்ட் பண்ணுறேன், ஸ்டார்ட் பண்ணி எங்கே முடிக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் வாட்ச் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு விஷயம் நான் சொல்லியிருப்பேன், ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா புரியாது. இப்போ நீடில பாருங்க, எந்த டைரக்ஷன்ல அந்த டிராயிங் போகுதோ அந்த டைரக்ஷன் பார்த்த மாதிரி தான் வச்சிருக்கேன். பார்த்துக்கோங்க, இப்படிதான் இருக்கணும். நான் ஸ்டிச் போட ஆரம்பிக்கிறேன். அதே மாதிரி ரொம்ப லாங்கான செயினும் வேண்டாம், ரொம்ப ஷார்ட்டான செயினும் வேண்டாம். நான் சொல்லியிருப்பேன் இந்த கர்வ் அப்புறம் இந்த ரவுண்ட் ஷேப் இந்த இடத்துலலாம் வந்து ரொம்ப குட்டியாக போட சொன்னீங்க, ஷார்ப்பான பிளேஸ்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அதுக்கு வந்து ஒரு ட்ரிக் சொன்னீங்க அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் மீடியமான சைஸ்லையும் ஸ்மாலான சைஸ்லையும் நீங்கள் செயின் ஸ்டிச் போட்டிங்கன்னா போட்டிங்கன்னா இந்த கர்வ் இந்த ரவுண்ட் ஷேப்லலாம் வந்து உங்களுக்கு அந்த அளவு அந்த ஷேப் மாறாது. ஆனால் நீங்கள் லாங்காக போட்டிங்கன்னா மட்டும்தான் மாறும். அதனால நீங்கள் ரொம்ப ஷார்ட்டாகவும் போட்டு அந்த த்ரெட்டையே எடுக்க முடியாத அளவுக்கு நீங்கள் ஷார்ட்டாக போட வேண்டாம். மீடியமான சைஸில் நான் போடுறேன் பாருங்க, இந்த மாதிரி சைஸில் நீங்கள் போட்டிங்கனாவே போதும். ஓகேவா? நான் அதை எப்படி கொண்டு வரங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். இப்போது இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், இந்த இடத்துல முடிக்கிறேன். இந்த அளவு வந்து நீங்கள் எண்டு நாட்டை குறைக்கணும். ஓகேவா? இப்போ நான் இங்கே போட்டு எண்டு நாட்டை இதுக்கு இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் எண்டு not போட்டிருக்கேன். இப்போ பாருங்க, நம்ம ப்ராக்டிஸ் எடுக்க எடுக்க இந்த அளவு எண்டு not வந்து நம்ம போட்டதே தெரியாத அளவுக்கு வரணும். ஓகேவா? இப்போ இங்கிருந்து கண்டினியூ பண்ணி அது ஃபுல்லாக முடிச்சிருக்கேன். இப்போ நான் வந்து மீடியமான சைஸில் தான் அந்த செயின் ஸ்டிச் போட்டிருக்கேன். ரொம்ப ஸ்மாலாகவும் போடல, ரொம்ப லாங்காகவும் போடல. ஓகேவா? நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து பிரியாது. ரொம்ப லாங்காக போட்டிங்கன்னா அதோட ஷேப்பே மாறிடும். எண்டு not போட்டோம். இப்போ என்ன பண்ணணும், நீங்கள் உடனே த்ரெட்டை கட் பண்ணுறதுக்கு போவீங்க. அப்படி பண்ணக்கூடாது. த்ரெட்டை வந்து அப்படியே வச்சுக்கோங்க, அந்த எண்டு not போட்டதுலேயே வச்சுக்கோங்க. இப்போ எண்டு not நீங்கள் போ போட்டீங்க, அந்த இடத்துல பிரிஞ்சு வராது. இப்போ இந்த இடத்துல நான் வந்து ஸ்டிச் ஆரம்பிக்க போறேன். இந்த இடத்துல நான் ஸ்டிச் ஆரம்பிக்க போறேன். இப்போ இங்க இந்த சென்டர்ல இருந்து எடுத்துக்கோங்க. இங்கிருந்து எடுத்தீங்கன்னா, அதாவது அந்த அந்த லைன் ஸ்டார்ட் பண்ற இடத்துல இருந்து எடுத்தீங்க அப்படின்னா இப்படி நூல் வரும்போது அங்க கேப் இருக்க மாதிரி இருக்கும். அதனால அந்த இடத்துல ஒரு செயின் ஸ்டிச் போட்டிருப்பீங்களா, அது அது அந்த சென்டர்ல இருந்து இப்படி நீடில விட்டு இருங்க, நான் உங்களுக்கு நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன்.
இப்போது இந்த இடத்துல வந்து நீங்கள் ஸ்டிச் ஸ்டார்ட் பண்ணணும் இல்லையா? நான் வந்து இந்த செயின் ஸ்டிச் இங்கே போயிட்டுருக்கு போயிருக்கு அதுக்கு சென்டரில், இந்த சென்டரில் வந்து நான் நீடில உள்ளே விடுறேன். உள்ளே விட்டுட்டு மறுபடியும் வந்து நீங்கள் என் த்ரெட்டை வந்து நூலை வந்து நாட் போடாமல் அப்படியே கொண்டு வரீங்க. அப்படியே கொண்டு வந்து இந்த நீடில மாட்டி இப்படி எடுக்கிறீங்க. ஓகேவா? நான் இப்போ கீழே வந்து உங்களுக்கு காட்டுறேன் எப்படி நான் வந்து எடுத்திருக்கேன் அப்படின்னு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த த்ரெட்டை வந்து எப்படி எடுத்துகிட்டு போயிருக்கேன்னு பாருங்கள். இங்கே தான் வந்து நான் த்ரெட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நாட் போட்டு அதை அப்படியே கொண்டு வந்திருக்கேன். இப்போ இந்த இடத்துல எண்டு not போட்டு அப்படியே த்ரெட்டை வந்து நான் இங்கே கொண்டு வந்திருக்கேன். ஓகேவா? இதனால் உங்கள் த்ரெட் வந்து பிரிய பிரியாவும் பிரியாது. நீங்கள் பொழுதுக்கு நாட் போட்டு எடுத்துகிட்டு இருக்க தேவையில்லை. இது உங்களுக்கு ஈஸி மெத்தட்.
இப்போது இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு வளைவு வந்திருக்கு. இங்கேயும் நான் ஸ்டிச் போட்டுட்டு அப்படியே இப்படி கொண்டு வரேன். ரிவேஸில் கொண்டு வந்துட்டு இப்போ இந்த இடத்துல பாருங்க, நான் எப்படி அந்த வளைவை வந்து எப்படி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்து அப்படியே பேக் கொண்டு வந்திருக்கேன் அந்த ஸ்டிச்சை. மித்தபடி அந்த இடத்துல நான் வேறு எதுவும் பண்ணலை. முடிஞ்ச அளவு எண்டு நாட்டை மட்டும் குறைக்க பாருங்க. அப்படியே போட்டிங்கனாலும் அது போடுற போட்ட மாதிரி உங்களுக்கு தெரியக்கூடாது. ஓகேவா? இப்போ வந்து எனக்கு இந்த இடத்துல முடியுது. நான் இங்கே வந்து ஒரு எண்டு not போடுறேன் பாருங்க. நீங்கள் ப்ராக்டிஸ் எடுத்தீங்கன்னா மட்டும்தான் எண்டு not இப்படி வரும். பார்த்தீங்கன்னா நான் இந்த இடத்துல எண்டு not போட்டுட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நான் போடுறேன், நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள் எப்படி நான் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி எங்கே முடிக்கிறேன், எந்த அளவு நம்ம எண்டு நாட்டு குறைக்க முடியுமோ அந்த அளவு எண்டு நாட்டு நான் குறைச்சி போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஓகேவா? இந்த இடத்துல அந்த வளைவு வருதா, இதுக்காக தான் அந்த அந்த இடத்துலலாம் இப்படி யூஸ் பண்ணுறோம். கொஞ்சமாக இருந்தால் மட்டும்தான் இந்த மெத்தட் யூஸ் பண்ணணும். எல்லா இடத்துலையும் நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இந்த இடத்துல நான் முடிக்கிறேன். ஏன்னா இதோட கர்வ் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. இங்கே நான் கொண்டு வந்துட்டு உடனே திருப்பினோம்னா அது வந்து அந்த இடத்துல அசிங்கமாக போயிடும். ஸோ இந்த இடத்துல நான் வந்து எண்டு not போட்டுக்கிறேன்.
இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஷார்ப்பாக வருது. அப்போது வந்து நீங்கள் அந்த எட்ஜ் பாயிண்ட்டில் ஷார்ப்பாக வரதுக்கு என்ன ட்ரிக்ஸ் சொன்னேன், ஆப்போசிட்டில் ஒரு சின்னதாக ஒரு செயின் ஸ்டிச் போட்டு அப்படியே கொண்டு வர சொல்லிப்பேன். அந்த ட்ரிக்ஸை இந்த இடத்துல யூஸ் பண்ணணும். ஓகேவா? எந்த அளவுக்கு கிளியராக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் கிளியராக கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் நம்ம எண்டு not வந்து ரொம்பவே கம்மியாக போடுற மாதிரி பார்த்துக்கணும். அப்படியே போட்டாலும் தெரியாத மாதிரி போடணும். அப்புறம் எந்த இடத்துலேருந்து விட்டுருக்கோம், எந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற டிஃப்ரென்ஸே இல்லாத அளவுக்கு நீங்கள் போடணும். அவ்வளோதான், வேறு எந்த விஷயமும் கிடையாது. நீங்கள் பொல்னிக்கு வந்து நாட் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். த்ரெட்டை பொல்னிக்கு கட் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டினியூ ஸ்டிச்சாக இருக்கிற மாதிரியே தெரியாது. அதனால தான் நீங்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக நான் இந்த மெத்தட் சொல்லி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி வளைவு, இந்த மாதிரி குட்டி குட்டி வளைவில் வந்து நீங்கள் அப்படியே டேர்ன் பண்ணிக்கலாம். அந்த த்ரெட்டை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி கேர்வில் வந்து அப்படியே டேர்ன் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பெருசாக வரும்போது நீங்கள் அப்படியே டேர்ன் பண்ணி இழுக்க முடியாது. அதுக்காக தான் நான் வந்து இங்கே வந்து ஒரு ரெண்டு நாட் போட்டிருக்கேன். மறுபடியும் இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த இடத்துல இங்கே பாருங்கள் நல்லா இந்த இந்த ஸ்டிச்சோட சென்டர் வருது இல்லையா, அந்த இடத்துல இருந்து தான் நான் த்ரெட்டை ஜாயின் பண்ணியிருக்கேன். இங்கிருந்து நான் கண்டினியூ, அதாவது நல்லா காட்டணும்னா இந்த இடத்துல இருந்து நான் வந்து ஸ்டிச்சை ஸ்டார்ட் பண்ணேன்னா இந்த இடத்துல கேப் தெரியும். அதே இந்த இடத்துல இருந்து நான் இந்த ரெண்டு இந்த செயின் ஸ்டிச்சுக்கு சென்டர்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன்னா டிஃப்ரென்ஸ் தெரியாது. அதுக்காக மட்டும்தான் நான் இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். ஓகேவா? இப்போ வந்து நீங்கள் ஃபுல் வியூஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் நீங்களும் போடணும். எல்லாமே அவுட்லைன் ஸ்டிச் வந்து இதே மாதிரி தான் நீங்கள் போடுவீங்க. ஒரு டிசைன் செலக்ட் பண்ணுறீங்க, அதை ட்ரேசிங் எடுக்கிறீங்க, ட்ரேசிங் எடுத்து ஃப்ரேமில் ஃபிட் பண்ணி அதை வந்து இந்த மாதிரி தான் நீங்கள் கண்டினியூ ஸ்டிச்சாக கொடுக்கணும். ஓகேவா? நீங்கள் இடையில வந்து த்ரெட்டை வந்து கட் பண்ணவும் தேவையில்ல, நாட் போடவும் தேவையில்ல. அருந் அதாவது ஏதோ த்ரெட் வந்து ரொம்ப நீங்கள் நாட் போட்டு இழுக்கும்போது அருந்ததுன்னா மட்டும் நீங்கள் அடுத்தது not not மாதிரி போட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். எந்த இடத்துலையும் நீங்கள் நூல் பிரிக்க வேண்டாம். எல்லாம் ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டே இருங்க. அப்போ தான் நீங்கள் இந்த அளவு போட முடியும். ப்ராக்டிஸ் எடுக்காமல் போட்டிங்கன்னா இடையில இப்போ இதுலேருந்து நீங்கள் கண்டினியூஸாக போடும்போது இந்த இடத்துல உங்களுக்கு நூல் பிரிஞ்சிரும், இல்லை அருந்து போயிடும். மறுபடியும் நீங்கள் பிரிச்சுட்டு மறுபடியும் வர மாதிரி இருக்கும், கிளாத் வந்து டேமேஜ் ஆகும். மறுபடியும் நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, ட்ரேசிங் பண்ணதை வந்து நீங்கள் அழியிறது கூட வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கு புரியாமல் போகலாம். அதனால தான் சொல்கிறேன், நல்லா ஸ்டிச்சை வந்து ட்ரைனிங் பண்ணிவிட்டு போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்களே உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வரணும். நான் நல்லா போட ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு கான்ஃபிடென்ட் வரும்போது நீங்கள் டிசைன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் கிளாஸ் போயிட்டே இருக்குது, நம்ம அதோட கண்டினியூஸாக போயிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் டிசைனை எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தப்பாக தான் வரும். எப்படின்னா இடையில வந்து நூல் அருந்து போகும், பிரிஞ்சு வரும், மறுபடியும் நீங்கள் முதலேருந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் டிசைனில் ப்ராக்டிஸ் பண்ணாமல் நீங்கள் தனியாக நான் சொன்ன அந்த ஷேப்ஸில் இல்லை லைனில் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, வேறு எந்த இதுவும் இல்லை. நீங்கள் இதே மெத்தடில் தான் நீங்கள் அவுட்லைன் ஸ்டிச் எல்லாமே வந்து நீங்கள் போடணும். எல்லாத்துக்குமே நான் வந்து டிசைன் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன், இதில் மட்டும் தான் நான் டிசைன் கொடுக்குறேன். ஓகேவா? இனிமேல் வரக்கூடிய எல்லா ஸ்டிச்லையும் ஸ்டிச்சையும் ஷேப்ஸும் மட்டும் தான் நான் போட்டு காட்டுவேன் ஒரே வீடியோவில். நீங்கள் டிசைனுக்கு வந்து ஏதாவது புரியலன்னா எங்கிட்ட கமெண்ட்டில் கேளுங்க, நான் அந்த டிசைன் வந்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஓகேவா? மித்தபடி நான் வந்து இடையில டிசைன்க்கெல்லாம் கொடுக்க மாட்டேன். ஃபில்லிங் ஸ்டிச்சுக்கு மட்டும் நான் கொடுப்பேன். வாட்டர் ஃபில்லிங் இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் ஸ்டிச்சுக்கு மட்டும் நான் உங்களுக்கு ஃபில்லிங் கொடுத்து காட்டுவேன். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் வந்து நான் ஃப்ரேமை திருப்பி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரேமை வந்து உங்களுக்கு திருப்பி காட்டுறேன். நான் ரெண்டு இடத்துல தான் நான் நாட் போட்டிருக்கேன். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. மீதி இடத்துல எல்லாமே நான் கண்டினியூஸ் ஸ்டிச்சாக தான் கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். இது வந்து அந்த ஹேர் அந்த த்ரீ லைன் மாதிரி இருந்தது இல்லையா, அது அதோட ஐஸ், நோஸ், லிப்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் அந்த கர்வ் வரும் இல்லையா, அந்த இடத்துலலாம் கண்டினியூஸாக கொண்டு வந்திருக்கேன். ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரியுதா? எதுவும் கிடையாது. இங்கேருந்து நான் கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். முடிஞ்ச அளவு நீங்கள் இந்த மாதிரி கொண்டு வர பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து பொல்லிக்கும் கட் பண்ணி மாதிரி ஜாயின் பண்ணி அந்த மாதிரி உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. நீங்கள் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் போடுற மாதிரி இருக்கணும். பேக் சைடும் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் நல்லா இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் போடணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டே இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் ப்ளவுஸ்லேயே இந்த மாதிரி டிசைன் ஏதாவது போட்டு நீங்கள் ஃபில்லிங்கு கொடுத்துறீங்க. அப்போ இங்கே வந்து த்ரெட் இப்படி இருக்கும் இல்லையா, இதை நீங்கள் இப்படியே விடக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா இது எல்லாமே க்ளூ போட்டு ஒட்டிக்கணும். க்ளூ போட்டு நீங்கள் ஒட்டும் போது அந்த ஸ்டிச் எக்காரணத்துக்கு கொண்டு பிரிஞ்சே வராது. இதே டிசைனே எடுக்காதீங்க, வெவ்வேறு டிசைன் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான், அவ்வளோதாங்க, ஸ்டிச் முடிஞ்சுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.